ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கள் சித்தப்பா வீட்டில் கடா வெட்டு விருந்துக்கு கூப்பிட்ருந்தாங்க. அதுக்காக கிளம்பியாச்சு. காலையில் வெள்ளனையே கிளம்பியாச்சு. நாலு மணிக்கு எந்திரிச்சோம். அலாரம் வச்சு எந்திரிச்சு குளித்து கிளம்பியாச்சு. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அக்கா ஃபேமிலியும் நாங்களும் சேர்ந்து அந்த கடா வெட்டு இது வந்து எங்கே அப்படின்னா திருச்சியில் முத்தரசநல்லூர் அந்த ஏரியாவில் வந்துட்டு கடா வெட்டுறாங்க.
எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஓகே, பாப்பா விளாண்டுட்டு இருக்கா, அம்மா உட்காந்து.
ஸோ கடா வெட்டுறதை பார்க்கணுன்றதுக்காக வெள்ளனை கிளம்பியாச்சு. எங்கள் மாமா கார் எடுக்க கிளம்பிட்டாங்க.
பாய் சொல்லுங்க.
நாங்கள் வெளியில் நின்றுட்டுருக்கோம், அவங்க கார் எடுத்துகிட்டு வரட்டுன்ட்டு.
ஹாசினி பாய்.
எல்லோரும் வெளில வந்துட்டு இந்த கார் எடுத்தாச்சு.
பாய்.
போகிற வழியில் ஒரு முனீஸ்வரன் கோயில் ஒன்று இருக்குது, அதை கும்பிட்டுட்டு போயிட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் ஒரு அழகான ஆறு இருந்தது. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போயே தண்ணி விட்டுட்டாங்க. ஆடி பதினெட்டுக்கு தான் எப்போதும் மேக்ஸிமம் விடுவாங்க, இப்போயே விட்டுட்டாங்க. செம்ம சூப்பராக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. அது ஏர்லி மார்னிங் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற போது மைல்டாக ரிலாக்ஸிங்காக இருந்தது. ஆனால் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாலு மணிக்கு எந்திரிக்க தான் முடியலை. மற்றபடி ஒன்ஸ் எந்திரிச்சிட்டோம்னா ரீச் ஆயாச்சு கோயிலுக்கு. அதுக்குள்ளேயே அவங்க கடாவே வெட்டிட்டாங்க. ஆனால் ஒரு ரெண்டு கடா கொடுக்குறாங்க. அதில் ஒரு கடா வந்து மதுரகாளி அம்மனுக்கு கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. நாங்கள் போக கொஞ்சம் டைம் ஆனதுனால அவங்க வெட்டிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு கடா வந்துட்டு மாரியம்மன் கோயிலில் இனிமேட்டு தான் கொடுக்க போகிறாங்க. கடா வெட்டுறதை யாரெல்லாம் நேராக பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன்.
எடுக்கலாம் வேணாம், எடுக்கக்கூடாதா?
ஏய், ரூம்குள்ள போக கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண கூடாது. உட்கார். இங்க பாரு, இது பஞ்சு மாதிரி இருக்கு பாரு, பஞ்சு மாதிரி இருக்கு. உட்கார்றியா? பஞ்சு தான். உட்கார் உட்கார், ஓட்டு ஓட்டு.
அப்படியே.